எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி எனக்கு ஒரு சூப்பரான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஆம்ப்ளிஃபையர் வாங்குகிறோம், ஆம்ப்ளிஃபையர் செய்கிறோம் அப்படின்னாக்கா போர்டெல்லாம் ரெடிமேடாக நம்மளுக்கு கிடைக்குது. பட் இருந்தாலும் ஒரு டெக்னீஷியனாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த போர்டை நீங்கள் அசம்பிள் பண்ணால் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் யோசித்தேன். ஸோ அதுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அப்படிலாம் கேட்டப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, டிரைவர் போர்டு வந்து தர முடியாது. சில யூடியூபர்ஸ் தான் சில பொருள் தான் வாங்கிட்டு இருக்கேன், அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க தர முடியாது அப்படின்ட்டாங்க. பட் தர முடியாது அவங்க சொன்ன இந்த ஒரு வாரத்தினால நான் நெட்டில் சர்ச் பண்ணி நிறைய வெப்சைட் சர்ச் பண்ணி கடைசியாக வந்து ஒரு வெப்சைட் கண்டுபிடிச்சேன். அவங்க வந்து பஞ்சாபில் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டேருந்து அந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன அட்வைஸ், யாரையும் எப்பயும் டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க. ஸோ அவங்க ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட வந்து அவங்க எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அதுதான். அதனால் நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் A to Z கற்றுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஆம்ப்ளிஃபையர் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சர்வீஸும் ஈஸியாகிரும். எப்படின்னாக்கா அந்த ஆம்ப்ளிஃபையரை நீங்களே மேக் பண்ணுறீங்க, ஒவ்வொரு கெப்பாசிட்டர் ஒரு ரெசிஸ்டர் நீங்களே ஜாயின் பண்ணுறீங்க, கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பட்சத்தில் அதே மாதிரி ஒரு ஆம்ப்ளிஃபையர் வருது, அந்த போர்டு வருதுன்னா அதில் ஃபால்ட் எங்கே இருக்குன்னு உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்காக தான். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து இவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்கேன். ஸோ இவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா போஸ்டல் சர்வீஸ் தான் ட்ரை பண்ணுவாங்க, வேறு எந்த கொரியரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. அதிகபட்சம் உங்களுக்கு இது வந்து சண்டிகரில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சண்டிகர்லேருந்து இங்கே அனுப்புகிறாங்க. அதிகபட்சம் 4லேருந்து 5 நாள் ஆகும் உங்களுக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் போட்டால் கூட. ஸோ அப்படி தான் எனக்கு வந்துச்சு. அட்ரஸ் கொடுக்கல, கிளியராக கொடுத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிசிபி போர்டு தான் நான் வாங்கியிருக்கிறது. இதில் இருக்க காம்போனன்ட்ஸ் அவங்களே மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கு ஏற்ற காம்போனன்ட்ஸ் வாங்கிக்கலாம். இது நார்மலாக அந்த பிளாஸ்டிக் கிடையாது, மூங்கில் அதில் தான் நான் மோஸ்ட்லி நிறைய இடத்துல செய்கிறாங்க. ஸோ அதில் தான் இந்த காம்போனன்ட், அதாவது இந்த பிசிபி போர்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் எனக்கு ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ப்ளஸ் காம்பேக்டாகவும் இருக்குது. இதில் நம்ம ஆட் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 7805 அது வோல்டேஜ் ரெகுலேட்டர் நம்மளுடைய யூஎஸ்பி போர்டுக்கு எடுத்துக்கலாம். அவங்க கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 7805 இங்கே வந்து ஹீட் சிங்கோட சால்வ் பண்ணிக்கலாம். இங்கே ஜஸ்ட் அந்த கனெக்டர் பண்ணி இங்கே போட்டுக்கலாம். அதுக்கேற்ற கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க, என்ன கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன கெப்பாசிட்டர் போட்டிருக்காங்க கிளியராக போட்டிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு அப்புறம் இந்த செராமிக் கெப்பாசிட்டர் போடுறது, இன்புட் கனெக்ஷன்ஸ் கொடுக்கறது, நம்ம ஆடியோ இன்புட் கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ அவுட்புட் மொத்தம் 4 அவுட்புட் எடுக்கலாம் அதில்.
நம்ம யூஸ் பண்ணுற கெப்பாசிட்டரை பொறுத்து நம்மளோட வால்டேஜ், வாட்ஸ் வந்து மாறுபடும். ஓகேங்களா? ஸோ 47 UF இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் 1 UF கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வால்டேஜ் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன். நான் சீக்கிரமாகவே வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவேன். அதாவது இந்த போர்டை வச்சு எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுதான் இந்த பிசிபி. மொத்தம் நான் 5 பிசிபி வாங்கியிருக்கேன். ரீசன் என்னென்னா, அவங்க சிங்கிள் பீஸ் கொடுக்க மாட்டேன்ட்டு அப்படின்னாங்க. ஸோ மினிமம் ஆர்டர் வந்து 500 ருபீஸ் அவங்கள்ட்ட. ஸோ மினிமம் 500னால நான் 5 பீஸ் வாங்கியிருக்கேன். இவங்க சில வெப்சைட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சில ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கான காம்போனன்ட்ஸ் கூட அவங்கள்ட்டே இருக்குது. நான் இதுக்கான காம்போனன்ட்ஸ் வந்து வேறு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், டெல்லியில் ஒரு வெப்சைட்டு. ஸோ அது இன்னும் வரல அந்த ப்ராடக்ட்டு. அவங்க வந்து கொரியர் பண்ணிட்டாங்கன்னா அது வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து தான் அதை ரெடி பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக அந்த வெப்சைட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதில் வந்து காம்போனன்ட்ஸ்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. மினிமம் காஸ்ட்டுக்கே 3 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால் அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பிசிபி தான். ஸோ இதே மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் பிசிபி அவங்கள்ட்ட அப்டேட் பண்ணுறேன்னு போட்டிருக்காங்க அவங்க வெப்சைட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day. இதோட பார்ட் 2 வீடியோ சீக்கிரம் வரும்.